வாங்க நண்பா வாங்க.
தம்பிகளா.
லைவுங்கிற பட்சத்துக்கே இடம் இல்லாமல் போயிடுச்சு.
என்ன ஒரு கை சாப்பிட்டானே.
கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம லைவ்னு போட்டு உங்கள்கிட்ட எல்லாம் பேசி.
அம்மா கிட்ட வா.
என்ன சொல்கிறது, நம்ம வேலை கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாக இருக்குது, நம்ம குடும்ப பிரச்சனையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால
நான் தலையெல்லாம் காமிக்க மாட்டேன், போ படுக்க போறேன்.
படு, யார் வேண்டாம்னா.
லைவ் கொஞ்சம் போட முடியலைங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து கோர்ட்டுக்கு நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, என் பிரச்சனை விஷயமா அந்த அக்யூஸ்ட்டை வந்து தேடப்படும் குற்றவாளியை வந்து அறிவிச்சிருக்கிறேன்னு சொன்னாங்களா. அதனால் வந்து கோர்ட்டுக்கு வந்து உங்களை அனுப்பிடுவோம், கோர்ட்டுக்கு உங்கள் பிரச்சனையை அனுப்பியாச்சு, அவங்க கூப்பிடுவாங்கன்னு சொல்லி. அது பல்லடம் கோர்ட்டில், இங்கே இருக்கிற கோர்ட்டில். நான் இங்கே சொல்லிட்டேன், இங்கே லோக்கல் கோர்ட்லேயும் சரி லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லையும் சரி எல்லாமே அந்த அக்யூஸ்டோட ஆளுங்க தான். ஸோ எனக்கு இங்கே வேண்டாம், திருப்பூரில் தான் எனக்கு வந்து எல்லாமே நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போய் நம்ம ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறமா போய் லைவ் போட்டோம். நம்ம பிரச்சனை விஷயமா போனேன். ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளவு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு ஆதங்கத்தோடையும் ஒரு நம்ம கேஸை நம்ம தான் வாதாடணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து நான் லைவ் போடலான்னு போனா அங்கே போய் பார்த்தா என்ன ஆகி போச்சு, இன்னைக்கு கோர்ட்டு லீவாமா.
இந்த கிளிப்பு நல்லா இருக்க. யார் கொடுத்தா? நல்லா இருக்கு தரணி.
இது நமக்கு தெரியாதுல்ல.
ஹிந்திக்கார புள்ள
இன்னைக்கு இல்லை,
அவளா?
கொலுசு எடுத்து கொடுத்தால.
ஜூன் என்னது 1ஆம் தேதி அடுத்த வருஷம் நம்ம 2026 2ஆம் தேதி தான் வந்து கோர்ட் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ லைவ்ல இன்னும் யாரும் வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு நம்ம லைவ் போட்டு, லைவ் போடுறதுக்கு முடியலைங்க ப்ரோ. நம்ம என் பிரச்சனை விஷயமாவே போயிட்டே இருக்கனால கொஞ்சம் அதிகமாக போட முடியல. என் லைவ் ஏன் கட்டாச்சா என்னன்னு தெரியலையே சகா அப்படின்னு நிற்கிது. ஏன்னா நீ ஏதோ சொன்னீல ஏதோ ஆடு பெண்டிங்னு சொல்லி, இது மூவ் ஆகலையா என்ன இல்லை,
ஆமா, 20 நிமிஷம் ஆகணும். நாங்க
அப்பா நான் பார்க்க மாட்டேன், ஏன்னா என்னோட யூடியூப் இருக்காங்க.
அதில் இல்லை இல்லை எங்களுடைய செல்லோட ஐடியும் லாக் ஆகி போச்சு. ஸோ நண்பா இப்போ அது என்ன ஆகி போச்சுன்னா அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னோட கேஸை வந்து நம்மளை வாதாடலாம் அப்படின்ட்டாங்க. அது உங்கள் கேஸை உங்கள் பிரச்சனை நீங்களே வாதாடலாம். ஆனால் வந்து இப்போ வந்து நீதிபதி யாருமே இல்லை, லீவு எல்லாருமே. அதனால் உங்கள் கேஸை நாங்கள் வந்து அவங்களாம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்தை, அதாவது உங்களுடைய பிரச்சனையை வந்து நீங்கள் எழுதியிருக்கீங்களா, அதை அப்புறம் கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம், அதுக்கிடையில் நாங்கள் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எந்திச்சு உட்காரு, எந்திச்சு உட்காரு, அப்பதான் நீ ஜெயிப்ப.
சரி அப்படின்னு சொல்லி வந்தாச்சு.
எந்திச்சு உட்காரு.
இருந்தாலும் என் பிரச்சனை முடிகிற மாதிரி இல்லைங்க ப்ரோ. நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக போராடிட்டு தான் இருக்கிறேன். வாடகை கொடுக்க முடியல. வாடகைங்கிறத விட வந்து வாடகைக்கு அப்புறமா நம்ம சாப்பாடுக்கு பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும். ஆனால் வந்து அவ்வளோ தூரம் ஏன்னா ஏமாந்து தொலைஞ்சிட்டோம் நம்ம. நான் இந்த சேனல் ஆரம்பிச்சதே என் பிரச்சனையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்னு தான். ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு மேலாச்சு நான் லைவ் போட்டுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப என்னது மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் ஆகி போச்சு. வேலை பார்த்தா தான் நமக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த அக்யூஸ்டுகளுக்கு வந்து நல்லாவே ஃபுல் சப்போர்ட் பண்ணுறதுனால நானே வந்து என் பிரச்சனையை அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்படியோ இந்த கொஞ்சம் கேப்பில் லீவ் கிடைக்கிற கேப்பில்
இதை உடைக்க பார்க்கட்டா என்ன இருக்கு? அது யாருக்கு?
ஃப்ரெண்டுக்கு
எப்ப கொடுப்ப?
நம்ம சென்னைக்கு போகணும். சென்னைக்கு போய் நம்ம என்ன சொல்கிறது, ஸ்டாலின் அந்த நம்ம திமுக ஸ்டாலின் ஐயா அவர்களை போய்
24 தேதி
எத்தனை பேருக்கு?
சென்னையில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மீன் பண்ணியிருக்கிறோம்.
ஒருத்திதான்.
ஏன்னா
அவளுக்கு இத்தனை இது.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
இல்ல
ஆ
எனக்கு வேற வழி தெரியலைங்க. என் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நானும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறேங்க ப்ரோ.
இது ஒருத்தி இது இந்த ரெண்டு
ரொம்பையும் வந்து இவங்க இந்த அக்யூஸ்டுங்களும் சரி போலீஸு எல்லாருமே வந்து இப்படி பண்ணால் நாங்கள் எங்களை மாதிரி ஆளுங்க எங்கே போவாங்க?
உட்கார்.
நாங்கள் கிட்டத்தட்ட ரொம்ப வந்து நீ பேசுவா சகா, நீ கொஞ்சம் நேரம் பேசுவா.
நம்மள மாதிரி ஆளு, நம்மள
நம்மள மாரி இப்போ நானும் இத்தனைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறேன். என்னைய மாரி போராடுறவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நீதியும் கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். அந்த எப்படியோ நம்ம என் பிரச்சனைய கொண்டு போய் நானே வந்து கோர்ட்ல வாதாடணும்.
சும்மா முட்டாய் அந்த மாதிரி.
ஏன்னா என் குடும்பத்த நான் காப்பாத்தியே ஆகணுங்கிற சூழ்நிலையில அந்த அளவுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் போராடுனேன். ம். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா, நான் என்னதான் பண்ணுவேன் நீங்களே சொல்லுங்களேங்க. ஏன்னா, ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டும் இந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு சாதகமா இருக்கிறப்ப, என்னைய மாரி சராசரி மனுஷங்க குடும்பத்த காப்பாத்துறதுக்காக நாங்களும் போராடி தான் இருக்கணும். ஏன்னா, யூடியூப் சேனல் ஒண்ணு ஆரம்பிச்சு ஒரு 1 1/2 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. இந்த சேனல் மூலமா எனக்கு வந்து வருமானம் வராட்டாலும் பரவால்ல. பட் ஆனா, இந்த சம்மந்தப்பட்ட அக்யூஸ்டுகள்லாம் வந்து கைது செய்யணும், நீதிமன்றமும் கைது செய்யணுங்கிறதுக்காக தான் நான் இன்னைக்கு போய் லைவ் போட்டு என் பிரச்சனைய போராட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு போனேன். பார்த்தீங்கன்னா, அங்க என்ன சொல்றது? நம்ம எங்க எப்படி போனாலும் நம்மள வந்து அந்த சனியன் துரத்திட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி என்னை தொடர்ந்து போராடிட்டே இருக்கு. இன்னைக்கு லீவு. ஜட்ஜே இன்னைக்கு லீவு. டோட்டலாவே திருப்பூர் எல்லாமே லீவுங்களாமா. பல்லடம் கோர்ட்லயும் பார்த்தீங்கன்னா, அந்த அக்யூஸ்டுக்கு செம்ம சப்போர்ட் பண்றாய்ங்க. எனக்கு யார நம்புறது, யார வெம்புறதுன்னே தெரியாம இருக்கறனால தான் ரொம்பயும் மனசளவுல வந்து ரொம்பவும் பாதிக்கப்பட்டோம். என் மனைவியும் பாவம், அவளும் வேண்டாத தெய்வம் இல்ல. அவளும் ஒவ்வொரு தெய்வங்களா வேண்டிக்கிட்டு தான் இருக்கிறா. நம்ம பிரச்சனைகள் தீரும் தீருன்ட்டு. இதுக்கு வந்து அடுத்து நம்ம கட்ட நடவடிக்கையா வந்து கண்டிப்பா நான் சொல்றேன். என் குடும்பத்துக்காக அங்க நம்ம சிஎம் ஐயா வந்து அந்த கோட்டைக்கு வெளியில வச்சு சும்மா அப்படியே கண்டமேனிக்கு நான் வந்து என் பிரச்சனைய சொல்லியே ஆகணும். அவங்க வந்து எனக்கு சொல்யூஷன் பண்ணியே ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பூராமே புடுங்கி திங்கிறவங்களா இருக்கிறாங்க. இதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க ப்ரோ. நீங்க வந்து என்னுடைய பிரச்சனைகள் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே, உன்னைய பழைய நம்முடைய நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரியும் பிரச்சனை. பட் வந்து என்ன இப்படி நம்ம சொல்லி சொல்லி புலம்பக்கூடாதுல்ல. நான் புலம்புறதுக்கு சொல்லல. என் கேஸ நானே வாதாடிக்கிறேன். ஏன்னா, எனக்கு எந்த வக்கீலுக்கு மேலயும் நம்பிக்கை இல்ல. யார் மேலயும் நம்பிக்கை இல்ல. அப்படிங்கிறப்ப நான் என்னதான் பண்ணட்டும்? ஸோ நண்பா, இதனால தான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 மாசத்துக்கு மேல லைவே போடலைங்க. ஏன்னா கொஞ்சம் வேலைக்கு கொஞ்சம் ஹெவியா போனா தான் குடும்பத்த காப்பாத்த முடியுது அப்படிங்கிற ரேஞ்சில இருந்ததுனால, வேலைக்கு கொஞ்சம் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிருது. லைவ் போட முடியல. இன்னைக்கு நம்ம வந்து நம்ம பிரச்சனை விஷயமா நான் கோர்ட்ல போய் லைவ் போட்டு நானே என் கேஸ வாதாடிக்கிறேன்னு சொல்றதுக்காக போயிருந்தேன். அப்படி இருந்து வந்து எந்த பலனும் இல்ல. 1ஆம் தேதி வரைக்கும் லீவாமா. அவைங்களுக்கு மட்டும் மாச கணக்குல லீவ் விடுறாய்ங்க. நம்ம இங்க பாருங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில பார்த்தீங்கன்னா, நம்ம 2ஆம் தேதிக்கு மேல வர சொல்லியிருக்காய்ங்க. அப்ப போய் மறுபடியும் லைவ் போடுவோம். நீங்க கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் எங்களுடைய சேனலுக்கு நீங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நான் வந்து சப்போர்ட்டுன்னு சொல்றது வந்து, நம்ம அந்த என்னுடைய பர்சனலா போடுற அந்த லைவ வந்து அ அ அதான் பர்சனலா போடுற, அதாவது இந்த கோர்ட்ல நம்ம கோர்ட்ல இப்போ இன்னைக்கு தான் போட்டேன் மொத மொதயா. நான் என் பிரச்சனைய வந்து நான் போடுற ஒவ்வொரு லைவுக்கும் நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இத வந்து நம்ம அரசாங்கத்தில நான் என் பிரச்சனைய கொண்டு போனா மட்டும் தான் இதுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். ஏன்னா என் குடும்பத்த காப்பாத்துறதுக்காக நானும் போராடிக்கிட்டு இருக்கேன். உயிர குடுத்து உயிரையும் குடுக்க சொல்றாய்ங்களே அவைங்க. உயிர குடுத்தா நாங்க என் குடும்பத்துக்குள்ள வாழ வேண்டாமா? அதுக்காக தான் நான் லைவ் போட்டு தள்ளிட்டு கிடக்கிறேன். என் மேல ஒரு சின்ன கீறல் கூட விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ நண்பா, நீங்க புதுசா வந்தவங்க, ஏன்னா நம்ம ரொம்ப நாளா நான் லைவ் போடாதனால நம்ம நண்பர்கள் வந்து யாரும் வந்திருக்க மாட்டாங்க. நீங்க எங்களுக்காக கொஞ்சம் புதுசா வந்தவங்க யாரா இருந்தாலும் சரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மொத வந்து நம்ம ரெகுலர் லைவ்லாம் போட்டுக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ கொஞ்ச நாளா லைவ் போடல. எதனாலனா அதான் இந்த பிரச்சனையா போயிருக்கனால தாங்க ப்ரோ.
பைத்தியம் பிடிச்ச.
வாங்க ப்ரோ. கிங் என்னதுங்க கிங் ஃபோ வேர்ல்டுங்களா? வாங்க ப்ரோ. ஹாய் ப்ரோ. நீங்கள் வந்து புதுசாக வந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. ஏன்னா நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து நம்ம வந்து நான் லைவே போடாதனால அப்படி விட்டாச்சு. அது இனிமேல் கொஞ்சம் அப்படி கண்டினியூ பண்ணுவோம். ஒரு ஹாஃப் அன் ஹவராவது டெய்லி லைவ் பேசிட்டு வருவோம். கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோ, நம்மளுடைய ஷார்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். துளசி துளசிங்களா? ஆமாம், வாங்க bro. Hi bro. Hi. David, எந்த டேவிட் இது? மெசேஜ் ஏதோ டெலிட் பண்ணியிருக்கிறாங்க. வா கண்டிப்பா எப்படி பார்க்குறது? டேவிட் அப்படிங்கிறவங்க பாரு.
இப்படிலாம் பார்க்க முடியாது.
அப்புறம் எப்படி பார்க்குறது?
ப்ளூ கலர்ல வந்தால் தான் பார்க்க முடியும்.
கிங் ஃபோல்டு யார்கிட்ட பேசுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா ப்ரோ? அதாவது என்னுடைய, நீங்கள் புதுசாக வந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
என்கிட்ட பேசுங்க.
யார்கிட்ட பேசுறீங்கன்னு கேட்குறாங்க.
இதுவா?
இந்தா இருக்கு பாரு.
இதுவா?
இது இங்கே பேசுகிறாங்க பாரு.
ஏ என்கிட்ட.
யார்கிட்ட, அதாவது நீங்க யார்கிட்ட ப்ரோ பேசுகிறீங்கன்னு கேட்குறாங்க கனிமா. அதாங்க ப்ரோ, நீங்கள் வந்து புதுசாக வந்துருக்கீங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. யார்கிட்டையும் பேசலைங்க. இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கோர்ட்டுக்கு போய் லைவ் போட போயிருந்தோமா, அது விஷயமா தான் நான் சொல்லிக்கிருக்கிறேன். ஏன்னா நம்ம ரெகுலராக நம்ம நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரியும் என்னோட பிரச்சனையெல்லாம். அதனால் சரி அதை பற்றி சொல்லிக்கிறேன் ப்ரோ. ஸோ நீங்கள் வந்து இது சம்மந்தமாக வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட லைவ்லேயே போய் பாருங்கள். நிறைய என்னுடைய நான் பணம் விஷயமா கொஞ்சம் இழந்துட்டு போலீஸ் கேஸுன்னு சொல்லி அலைஞ்சிட்டு கிடக்கிறேன். அது போலீஸ்காரவங்க எல்லாருமே உள்குத்தாக இருக்கிறாங்க. அதனால தான் போய் இப்போ வந்து கோர்ட்டுக்கு இன்றைக்கி தான் முதல் முறையாக போய் என் பிரச்சனையை நானே வாதாடிக்கிறேன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிருந்தேன் ப்ரோ, லைவ் போடுறதுக்காக. ஆனால் வந்து இன்றைக்கி கோர்ட்டு லீவு, ஏன் நேரமோ என்னமோ. இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக தெரியும்னா நீங்கள் எங்களோட சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே வந்து போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இந்த சேனல் ஆரம்பித்ததே என்னுடைய பிரச்சனையை வந்து இந்த அரசாங்கத்தில் கொண்டு வரணுங்கிறதான். ஸோ அதனால் தொடர்ந்து நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ, சரிங்களா? Jayashree Jayashree hi sir, how are you? Jayashree நல்லா இருக்கீங்க. என்ன பண்ணுறது, எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தால் எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் லைஃப்பில் என்னை பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியும், நான் முடிஞ்ச வரைக்கும் ஆள் பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கிறேன். பட் ஆனால் எனக்குள்ளே இருக்குது 1000 வழிகள்ங்க. ஸோ அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு தான் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இல்லாட்டி பேசுவோம். நல்லாவே முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். குடும்பத்துக்காக வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஓகேங்க ஜெயஸ்ரீ, நீங்கள் எங்களுடைய சேனலுக்கு வந்து புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்துக்காகவும் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. நிறைய பிரச்சனைகள் நாங்கள் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம், எங்களுக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. Vijay Gautham official, what's the actual problem கேட்டுறீங்களா bro? நீங்கள் வந்து புதுசாக வந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு வந்து ரெகுலராக இந்த சேனலுங்கிறது ஆரம்பிச்சு ஒரு 1.5 வருஷம் ஆச்சுங்க bro. Don't know feel sir அப்படின்னு சொல்லிங்களா? ஓகேங்க ஓகேங்க, ஓகே ஓகே ஓகே. அதாவது இந்த என்ன ப்ராப்ளம் கேட்டிருக்கிறாப்புல, இந்த ப்ராப்ளத்தை பற்றி சொல்கிறாருந்தா நம்ம நிறைய லைவாகவே போட்டிருக்கிறோம். இன்னொரு நாள் வந்து இந்த என்னோடய ப்ராப்ளத்தை வந்து டோட்டலாக ஒரு வீடியோ வந்து போட்டுக்கலாம்.
அப்படி இல்லை, அது எங்கள் பாப்பா அந்த மியூடு போட்டு இது சொல்லு, அது பிரச்சனை இல்லை. ஏன் கொஞ்சம் சில பிரச்சனை வந்து அவள் மியூட் போட்டு சொல்கிறா. ஐயோ நம்ம பாரு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மக்கள்கிட்ட நம்ம நண்பர்கள்ட்ட பேசலாம் பார்த்தா பேட்டரி லோ ஆகிட்டு வருது. அதாவதுங்க பார்த்தீங்கன்னா கௌதம், நம்ம வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பல்லடத்தில் வந்து ஒரு புரோக்கர் ஒருத்தர் வந்து நவாஸ் அப்படிங்கிற ஒரு புரோக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து எனக்கு வீடு வாங்கி, ஆமாம் நான் எல்லாத்தையும் முதல்ல இருந்து சொல்ல சொல்ல பார்த்தீங்க, சொல்ல சொல்ல பாருங்க என் மனைவியே.
அவங்க நம்ம இதுல போய் பார்க்க சொல்லு. ஆமா, சொல்ல வேண்டாம். அவங்கள போய் உள்ள போய் பார்க்க சொல்லு.
ஆமாம், என்னோட பிரச்சனை என்னங்கிறது உள்ளே போய் நீங்கள் நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியுங்க ப்ரோ, ரொம்ப லென்த்தாக போகும்.
நம்மளா சொல்லக்கூடாது.
ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நானும் இதை பற்றின ஒரு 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 வீடியோ மாதிரி போடணும் சகா. வீடியோ மாதிரி போட்டு நம்ம அப்லோட் பண்ணி விடணும். அது நடந்த பூரா போகிறத பூரா சரிங்களா. அது கொஞ்சம் பண விஷயமா ஒருத்தனை ஏமாந்துட்டு அதுக்கு போலீஸும் வந்து சப்போர்ட்டாக இருக்கறனால அவங்கெல்லாம் எதிர்த்து போராடி இருக்கோம் ப்ரோ. நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் லைவ் போட்டு, இப்போ எஸ்பி ஆஃபீஸ்லேயும் லைவ் போட்டு பிரச்சனை பண்ணி எனக்கு சொல்யூஷன் வேணும், எனக்கு பிரச்சனை தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி நிறையா லைவ் போட்டோம். இப்போ இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோர்ட்டில் போய், திருப்பூர் கோர்ட்டில் போய் நாங்கள் லைவ் போடுறதுக்காக போயிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோர்ட்டு லீவுங்கிறனால வந்தாச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் பனியன் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் ப்ரோ. சரிங்களா. நம்ம என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு உழைச்ச காசை இப்படி வந்து வங்கொலையாக போயிடுச்சே, நம்ம தெரியாமல் லூஸ்தனமாக ஏமாந்துட்டோமே அப்படிங்கிறதுக்காக தான் இனிமேல் நம்ம லூஸ்தனமாக இருக்கக்கூடாதுன்ட்டு நானும் என்னோடய சேனல், இந்த சேனல் ஆரம்பித்ததே என்னுடைய பிரச்சனையை வந்து உங்களை மாதிரியான ஆள்கிட்ட மக்கள்கிட்ட கொண்டு வந்து அரசாங்கத்தில் கொண்டு போகணுங்கிறக்காக தான். ஸோ தொடர்ந்து எங்களுக்கு வந்து நான் அடுத்த கட்ட நடவடிக்கையாக பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்சம் வேலை பார்த்துட்டு கொஞ்சம் வாடகை பிரச்சனையில கொஞ்சம் தீர்த்துட்டு வீட்டுக்கு வேணுங்களை வாங்கி போட்டு கொஞ்சம் சென்னைக்கு போகணுங்க நாங்கள் ப்ரோ.
வாடகை பிரச்சனை சொல்லாத.
சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது, திமுக நம்ம நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை வந்து சந்திக்கிறேன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, லைவ் போட்டு பிரச்சனை பண்ணி தான் சந்திக்க போகிறேன். இதுக்கு மேலே இருக்கிற வழி தெரியுது குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் யார் யார் தலைவர்களை பார்த்து அதுக்கு நம்ம லீவ் போட வேண்டியிருக்கும். லீவு போட்டால் இங்கே வேலை எனக்கு முடிய மாட்டேங்குது, சமாளிக்க முடியாது. அதுக்காக தான் முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் போராடி இருக்கிறோங்க. அமித் குட்டி, ஓம் ஓம் என்னதுங்க, ஓம் சக்தி பராசக்தி டிஎம்கே ஒரு தீய சக்தி. வாவ் சூப்பருங்க. என்னத்த நான் அங்கேயே போய் லைவ் போட பண்ணுங்கிறீங்க. இப்போ போய் இனிமே எனக்கு இவங்களை பத்தி எது நீ என்ன சொல்ற? பிரச்சனை இல்லை.
அவங்க போடுற கமெண்ட் அவங்க அப்பா வாசிக்கு அவ்வளவுதான்.
இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, பயப்படாத. ஏன் எங்க பாப்பா என்னங்கிறா, என் மக, ஐயோ நீ கட்சியை பத்தி பேசாத, கட்சியை பத்தி பேசாதங்கிறா.
அதுக்கு வா
ஏமா நம்ம பிரச்சனையே கட்சிக்கு மேல பெரிய பிரச்சனையா போயிருக்கு. இனிமேல பேசினா என்ன, பேசாட்டி என்ன?
உன்னை சொல்லி தொலைஞ்சனா
நீ பேசி லைவ்ல பேசியிருக்காங்க.
தூங்கு நீ.
வா.
11 மணி ஆயிட்டுனா உனக்கு நீ நீ நீயாவே இருக்க மாட்ட.
என்னது ப்ரோ? சீனா சீனா ஏதோ நீ திட்டிருக்காப்புல. நீ லீவு என்று தெரியாம போட்டு எவ்வளோ பெரிய இதாயிட்ட, வடிமுட்டாள் ஆயிட்டேங்கிறீங்க. எனக்கு என்னங்க தெரியும்? நம்ம வந்து என்ன சொல்றது? எனக்கு வேலை கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் பிஸி ஃப்ரீயா இருக்கும்போது தான் போ முடியும். இன்னும் பார்த்தீங்கன்னா, பல்லடம் கோர்ட் எனக்கு வேண்டாம். பல்லடத்துல உள்ளவங்க பூராமே அவனுக்காக சப்போர்ட் பண்றவங்கனால எனக்கு அவைங்க வேண்டாம். எனக்கு நீங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காமெடி பண்ற மாரி போயிருந்தேன். கடைசியில என் வாழ்க்கையே அங்க காமெடி தான் போய்க்கிருக்குது. என்னோட கேஸ நானே வாதாடிக்கிறேன்னு சொல்றதுக்காக போய் கேட்க போயிருந்தேன். லைவ் போட்டு போனா தான் நம்மள வந்து அழைக்க தூக்கிட்டு உள்ள போவாய்ங்க. உள்ள தூக்கி போட்டு கை வைக்கலாம் மாட்டாய்ங்க. பட் ஆனா பிரச்சனைய கேட்பாய்ங்களே. 10ஓட 11ஆ போனா அவங்களுக்கு ஃபீஸ் குடுக்கணும், காசு குடுக்கணும். இவங்க ஏற்கனவே இவங்க இந்த போலீஸ்காரங்க லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்ன்ட்டு அதிலேயே சீரழிஞ்சிட்டு போய் கிடக்குறான். இதில இவங்க வக்கீலுக்கு வாயிலையும் போட்டோம்னா நான் செத்து போயிருவேன் அது. அதனால யார்கிட்டயும் நான் இனிமேல் யார் வாயிலும் காசு போடுறதா இல்ல. நானே என் பிரச்சனைய பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக தான் நான் போயிருந்தேன் ப்ரோ. சரிங்களா? இது விஷயமா தான் அவங்க என்னன்ட்டாங்க, உங்க கேஸ நீங்களே வாதாடலாம். நீங்க யார் மேல புகார் பண்ணாலும் வந்து இது பண்ணுவாங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஸோ நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, 2ஆம் தேதி 1ஆம் தேதி வரைக்கும் லீவுங்களாமா. எனக்கு இது தெரியாதுல்ல. இன்னொன்னுங்க பார்த்தீங்கன்னா, நான் போனது வந்து ஒரு 1/2 மணி நேரம் தான். போயிட்டு ஒரு 1/4 மணி நேரம் லைவ் போட்டு அப்புறம் சொல்லிட்டு இது பண்ணிட்டு வந்துட்டேன். கம்பெனிக்கு வேலைக்கு வந்துட்டேன். லீவெல்லாம் போடல. அதுக்காக வந்து நான் என்ன பண்றது இது? என்ன நமக்கு என்ன ஒரு மிஞ்சி போனா ஒரு அந்த பெட்ரோல் செலவு எனக்கு வேஸ்ட்டு. இவங்கள பார்க்க போனதுக்கு. ஒரு ரூ. 50 பெட்ரோல் செலவு வீணா போச்சு. வேற ஒண்ணும் இல்ல. அடுத்து அப்புறம் இப்போ 1ஆம் தேதி போக வேண்டியது. 2ஆம் தேதிங்கிறப்போ அதுலேருந்து ஒரு 4 நாள் கழிச்சு தான் போகணும். நமக்கு வேலையும் பார்க்கணும்ல ப்ரோ. நம்ம இப்போ குடும்பத்தையும் பார்க்கணும். நம்ம பிரச்சனையா பணத்தை இழந்து மெயின் பணத்தை இழந்தவன்ட்ட வந்து பணத்தை வாங்காம விடக்கூடாது. அதுக்கு தான் மெயினா போய் பார்க்கணும். அங்கிட்டு அங்கிட்டு போய் அலைஞ்சோம்னா இங்கிட்டு குடும்பத்தை நான் ரன் பண்ண முடியாது பார்த்தீங்களா? ஸோ அதனால தான் வந்து நானும் வந்து இந்த அளவுக்கு போராடி இருக்கிறேன். என்னோட பிரச்சனையை பற்றி முழுசா நான் சொல்கிறேன் ஒரு ஒரு வீடியோ மாதிரி போட்டு இது பண்ணிக்கிறோம். நண்பா, நீங்கள் வந்து லைவ்ல வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நான் இந்த சேனல் ஆரம்பிச்சது வந்து ஒரு பொழுதுபோக்குக்கு இது மாதிரி இல்லை. ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டு போட்டு காமெடி பண்ணி நம்மளுடைய நண்பர்களை ஃபஸ்ட்டு சம்பாதிச்சேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் என்னுடைய பிரச்சனையை பற்றி ஒவ்வொருத்தர்கிட்டயும் சொல்ல ஆரம்பித்தோம். எனக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணதுனால நானுமே தைரியமாக எல்லா அரசு அதிகாரிகளையும் எதிர்த்து லைவ் போட்டுகிட்டே இருக்கிறேன். ஏன்னா எனக்கு சப்போர்ட்டாக வந்து இந்த மாதிரி எங்கள் சேனல் நாங்கள் லைவ்லன்னு சொல்லி உட்காந்துருவேன். லைவுங்கிறப்போ அவங்க எல்லாருமே கொஞ்சம் ஜர்க் வாங்குறாங்க. இதை வச்சு தான் நான் எப்படியாவது போய் சிஎம் ஐயா அவர்களை வந்து சந்திக்கணும். சந்தித்து என் பிரச்சனையை வந்து சொல்லி இந்த என்னோடய பிரச்சனையை வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இது ஒரு பெரிய இதை ஆக்கணும். என் பிரச்சனையை வந்து, ஏன்னா இவங்க தனிப்பட்ட ஒரு பிரச்சனை, இவங்க இவனா ஏமாந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டை திரியிறானுங்க. இதனால வந்து என்னைய மட்டும் இல்லை, நூற்றுக்கணக்கான பேர்த்த ஏமாத்திருக்கான். அவனை வந்து இப்படி விட்டு அசால்ட்டை வந்து வெளில ஊர் சுத்த விட்டுருக்குறாங்க இந்த அரசு அதிகாரிகள்லாம். அப்படிங்கிறப்ப அவங்கள சும்மா விட்டு வைக்க முடியுமாங்க? ஓ வாங்க ப்ரோ, சிவன்ராஜ் தலைவரே வாங்க வாங்க ப்ரோ. நம்ம இன்னைக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தாங்க ப்ரோ லைவ் போட்டேன் ப்ரோ. அது என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ வந்தவங்க பூரா புது புது நண்பர்கள் நினைக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் நம்ம வந்து உங்களுக்கே தெரியும்ல, நம்ம பிரச்சனை விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் லைவ் போட போயிட்டோம். அதாவது கோர்ட்டில் போய் லைவ் போட போனேன். இன்றைக்கும் பார்த்து லீவு கோர்ட்டு. நல்லா இருக்கீங்களா தலைவரே? வேலையெல்லாம் எப்படி போகுது?
என்னதுங்க ப்ரோ? என்ன ப்ரோ ஆச்சு கேஸு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? சிவன்ராஜ் ப்ரோ. இன்னொரு என்னங்க குட் மாரல் வா, புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
குட் மார்னிங்கா?
இல்லை இல்லை, குட் மாரல்ஸாக என்னமோ பேர் போட்டிருக்காங்க. வரவு இருந்தால் நல்லதுவா. அதாவது சிவன்ராஜுங்க ப்ரோ, வேற ஒன்றும் ஆகலை. நம்ம கேஸ் வந்து உங்களுக்கே தெரியுமில்ல ப்ரோ, எத்தனை 3 வருஷமாக இழுத்துட்டு இருக்குது. எஸ்பி ஆஃபீஸில் போய் நம்ம லைவ் போட்டு குடைச்சல் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா, அவங்க எஸ்பி வந்து இந்த இந்த நான் சொல்கிறேன்ல, இந்த ஒரு குற்றவாளி அக்யூஸ்டு அப்ஸ்காண்டில் இருக்கான்ட்டு, அவனை வந்து கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும்னு சொல்லி, அதுக்கு பேர் என்ன சொன்னாங்க, எஃப்ஐஆருக்கு அடுத்து ஏதோ சார்ஜ் ஷீட்டாமா, சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கோம், இவனை தேடப்படும் குற்றவாளி அறிவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி என்னை வர சொல்லியிருந்தாங்க. 2-3 வாரத்துக்கு முன்னாடியே. ஆமாம், 2-3 வாரத்துக்கு முன்னாடியே வர சொல்லியிருந்தாங்க ப்ரோ. அதை வந்து அங்கே போய் வாங்க போய் அங்கேயும் ஒரு ரகளை ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து இந்த கேஸை வந்து பல்லடம் கோர்ட்டுக்கு உங்களை கூப்பிடுவாங்க, அவங்களா கூப்பிடுவாங்கன்னாங்க. பல்லடம் போலீஸும் வேண்டாம் கோர்ட்டும் வேண்டாம்னு சொல்லி தான் இன்னைக்கு கொஞ்சம் நான் ஒரு மதியம் வரைக்கும் கொஞ்சம் இன்னைக்கு ஒர்க்கு கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் எனக்கு ஃப்ரீ ஆகிருக்கும். அதனால தான் போய் மதியம் வரைக்கும் நான் போய் லீவை போட்டுட்டு அங்கே போய் நீதிமன்றத்துக்கு போயிட்டேன். திருப்பூர் கோர்ட்டுக்கு போயிட்டோம். என் கேஸை வந்து பல்லடம் கோர்ட்டு விசாரிக்கக்கூடாது, எனக்கு நானே எனக்கு வந்து இங்கே திருப்பூர் நீங்கள் விசாரிங்க, அந்த அக்யூஸ்ட்டை வந்து நல்ல திறமையான போலீஸ் அதிகாரி, லஞ்சம் வாங்காத அதிகாரி யாராவது இருந்தால் அந்த அக்யூஸ்ட்டை பிடிக்கிறதுக்கு முன் வர சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கலான்னு போயிருந்தேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா லீவ் விட்டானுங்களாமா எங்கள் நேரத்துக்கு என்னமோ. ஆனால் அது ஒரு பக்கம் நமக்கு நல்லதுன்னு நினச்சிக்க வேண்டியதாங்க. என்ன ப்ரோ பண்ணுறது? அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து சிஎம் ஐயா அவர்களை போய் லீவ் டைமில் கொஞ்சம் போய் பார்க்கணும். நான் எப்படியாவது என் பிரச்சனைக்கு வேலைக்கு போய்கிட்டே நம்ம பிரச்சனையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதனால தான் நம்ம லைவ் கொஞ்சம் சரியாக போட முடியல. என்னங்க ப்ரோ குட் மாரல்ஸ், நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கேஸ் விட்டே தானேவா என்னமோ சொல்கிறீங்க, எனக்கு புரியல.
நம்ம சேனலை போய் பார்க்க சொல்லு.
புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு போய் பாருங்க ப்ரோ, அப்போ தான் தெரியுங்க எனக்கு பிரச்சனைகள் பூராமே. வணக்கம் ப்ரோ கர்ணன். என்னங்க ப்ரோ ராஜு ரேந்திராவா? வணக்கம் ப்ரோ, நான் கர்நாடகாவிலிருந்து உங்கள் லைவ் பார்த்து கொண்டிருக்கிறேன். பரவாயில்ல, தமிழுங்களா? ஓகே ப்ரோ, ஓகே சூப்பருங்க.
தமிழ்ல வேலை செய்ய கண்டார்.
கர்நாடகா இருக்காப்லையாமா? ஓகே ஓகேங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அப்படிங்கிற ஊர்லேருந்து பேசுகிறேங்க. இருக்கிறது திருப்பூர் மாவட்டம், தெரியுங்களா? கேள்விப்பட்டீங்களா? பனியன் கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன் நான். சிவன்ராஜ் ப்ரோ டேய் குட் மாரல்ஸ். ஏங்க ப்ரோ வேணாம் திட்டாதீங்க, அது வந்து புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாதுங்களா ப்ரோ. இப்போ உங்களுக்கு தெரியும் நம்ம யார், நம்மளோட கேரக்டர் என்ன. இவங்களுக்கு வந்து அது அசால்ட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். புதுசாக வந்தவங்களை நம்ம திட்ட வேண்டாம். நானே பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதம் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க ப்ரோ லைவுங்கிறத போட்டு நம்ம பேசி எனக்கு ஒரு மனசே விட்டு போச்சு. அதனால் வந்து விட்டுட்டு இன்னொன்று ஒர்க்கும் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுங்களா. எந்த பக்கம் எந்த பிரச்சனைக்கும் போக, என் வாழ்க்கை நான் உண்டு வேலை ஒன்று தான் பார்த்துட்டு இருக்கிறேன். இருந்தாலும் நம்ம வந்து இன்றைக்கி தான் போயிருந்தேன் நான், கோர்ட்டுக்கு போயிருந்தேன் ப்ரோ. அது புதுசாக வந்தவங்கனால கொஞ்சம் இது பண்ணி பேசுகிறாங்க. திவ்ய பாரதி வாங்க ப்ரோ, ஹாய் ஹாய் என்னன்றீங்க? வாங்க திவ்ய பாரதி, நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து சேட் பண்ணுறீங்க?
சிவன்ராஜ் ப்ரோ பாருங்க, என்னன்னு தெரியாம வந்து வாய விடாத அப்படின்னு சொல்லி அந்த அவர திட்டுறாப்புல. பரவாயில்லைங்க ப்ரோ. அந்த பையன் வந்து யாருன்னு தெரியல. அவருக்கு கண்டிப்பா நம்ம பிரச்சனை தெரிஞ்சா நமக்கு சப்போர்ட் பண்ணுவாப்ல. அதனால வந்து அவர் திட்ட வேணாம். விடுங்க ப்ரோ. சவித் என்டர்டெயின்மெண்ட் வாவ்! வாங்க ப்ரோ. Hi bro. என்னங்க சிவன்ராஜ் ப்ரோ? இவங்களும் வளர மாட்டானுங்க. வளரவும் விட மாட்டாங்க, விடவும் மாட்டாங்க அப்படிங்கிறீங்களா? பரவாயில்லைங்க ப்ரோ. அவங்க வந்து என்ன சொல்றது? அவங்க நம்ம நண்பர்கள் தான் ப்ரோ. அது பேசுவாங்க. பட் ஆனா நம்மளுடைய கேரக்டர் தெரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து சரி நம்ம மேல பாசம் ப்ரோ. பரவால்ல விடுங்க.
ஏய், எங்க போற?
எங்கே போவோம் உனக்கு என்ன?
என்னதுங்க? ஏதோ ஏதோ அகாடமியிலேருந்து ஏதோ பேசுறாங்க.
அப்ப இரு, நான் கதவை கொண்டு போடு.
யாருன்னு தெரியலைங்க ப்ரோ. வாங்க. சவுத் என்டர்டெயின்மெண்ட் உங்களுடைய சேனலுங்களா bro? Okay bro. South entertainment bro, உங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருக்காங்களா? அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நம்ம நண்பர்கள் நிறைய நண்பர்கள் நம்மளோட சேனலுக்கு வந்து நிறைய இருக்கிறாங்க ப்ரோ. எனக்கு ரெகுலராகவே எனக்கு வந்து என்ன சொல்றது, என்னோட கேரக்டர் தெரிஞ்சு, என்னுடைய பிரச்சனைகள், என்னுடைய உண்மையான குணங்கள்லாம் தெரிஞ்சு நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு நம்ம சேனலில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே தெரியும். அதனால் நமக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. நான் போகிற லைவுக்கும் நிறைய எனக்கு என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆமாங்க ப்ரோ. நீங்கள் வந்து புதுசாக வந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சவுத் என்டர்டெயின்மெண்ட் ப்ரோ. ஸோ எங்களோட ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்புறமா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது உங்கள் சேனலுங்களா ப்ரோ? ஓகே ஓகேங்க. கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுறோம் ப்ரோ. இது என்ன செய்யுது? இதை எப்படி கட் பண்ணுறது?
அது அப்படியே வர ஏதாச்சும் உனக்கு கேள்வி கேட்கணும்னா மேலே எழுதிக்கலாம்.
சவுத் என்டர்டெயின்மெண்ட் ப்ரோ, இவங்கள பண்ண சொல்லுங்கிறீங்களா? Okay bro. இந்த நம்ம நண்பர் புதுசாக வந்து ஒரு நண்பர் வந்து வந்திருக்காப்ல. சபித் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறவர். அவங்களுக்கு சேனலில் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரோ, சிவன்ராஜ் ப்ரோ, அவங்களுக்கும் கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க, ஓகேங்களா?
நாங்களும் பண்ணுறோம்.
என்னங்க bro Sivanraj bro, sorry bro, work இருக்குது, நான் போகிறேன்னு சொல்லாதீங்க ப்ரோ, போயிட்டு வரேன்னு சொல்லுங்கள். வேலைக்கு தானே போகிறீங்க, சரி நான் போயிட்டு வாங்க ப்ரோ. நான் நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஒர்க் அதிகம் தான் ப்ரோ. நைட்டு 9 மணி வரைக்குமாவது வேலை செய்ய சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 8 மணிக்கு மேலே வேலை செய்ய முடிய மாட்டேங்குது.
சாரி, இது சரி.
8, 8:30க்கெல்லாம் கிளம்பிடுவாங்களா? அதை லைவும் போட முடிய மாட்டேங்குது. பட் இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த இங்கே நம்ம கேஸ் விஷயமா நம்ம லைவ் போகிறப்பெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், சரிங்களா? கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. பார்க்க ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். கொஞ்சம் உங்களுடைய ஃபேஸ்புக்கு, உங்களுடைய யூடியூப்பில் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா ப்ரோ? சிவன்ராஜ் தலைவரே, நாளைக்கும் லைவ் உண்டு தானே அப்படிங்களா? ஓகே ப்ரோ, பார்ப்போம். ஓகே, நாளைக்கு லைவ் போட்டுடலாங்க ப்ரோ. சரி, நானும் அப்புறம் தூங்க போகிறேன் போது. இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு மேலாச்சு நம்ம லைவ் போட்டு. சரி, இன்றைக்கி நம்ம இந்த நீதிமன்றம் போனதுனால அதை பற்றி ஒரு 4 வார்த்தை சொல்லிடுவோங்கிறது தான் லைவ் போட்டேன். ஓகே ப்ரோ, நாளைக்கு லைவ் போடலாம். ஓகேங்க.
சவுத் என்டர்டெயின்மென்ட் ப்ரோ, என்னங்க ப்ரோ? ஓகே ப்ரோ. அவங்கள உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்றேங்கிறீங்களா? கண்டிப்பா பண்ணுவாங்க ப்ரோ. கண்டிப்பா. நீங்க நாளைக்கு வாங்க என்ன ப்ரோ? ஒரு 10 மணிக்கு மேல லைவ் போடுறேன். நான் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும். இப்போ ஒரு 1 மாசமா தான் லைவ் போடல. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு 3, 4 மாசம் தொடர்ச்சியா லைவ் போட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் ஒர்க் ஜாஸ்தி, கொஞ்சம் என்ன சொல்றது, மென்டல் ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தினால போட முடியல. இனிமேல் ரெகுலரா லைவ் போடுவோங்க ப்ரோ. ஓகேங்களா? உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்றேன். ஓகேங்க ப்ரோ. சரின்றீங்களா? Okay, okay bro. Vijay Gautham என்ன ப்ரோ? திருப்பூர் கோர்ட்டு லீவ்ல இருக்காங்க ப்ரோ. ஆமாங்க ப்ரோ. அவங்களுக்கு என்ன என்ன லீவு தெரியுமா? வெக்கேஷன் லீவாமா. இவங்கெல்லாம் பார்த்துக்கங்க. அவங்க தான் கொடுத்து வச்சவங்க. இன்னைக்கு வெக்கேஷன் லீவு 3 வாரமாமா.
அப்பா,
மே மாதம் பூரா லீவாமா. இது போக சனி ஞாயிறு லீவாமா. அது போக கவர்மெண்ட் ஹாலிடே லீவாமா. இதில் அவங்க இருக்கிற போகிற எத்தனை நாளுங்க ப்ரோ வேலை பார்க்குறாங்க யாத்தி.
ஏன் மெயின் இதுக்கு போய் இவ்வளோ லீவ் போட்டாங்க?
எவ்வளோ லீவு பார்த்தியா? கொடுத்து வச்ச மவராசிங்க. நம்ம பாருங்க இங்கே கஷ்டப்பட்டு உழைச்ச காசை விட்டு போட்டு இங்கே இவங்கள்ட்ட அல்லோல் பட்டு கிடக்குறோம். வாங்க பாண்டியராஜன் மலைவா. எனக்கு புதுசாக வந்து நானே சேனலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க ப்ரோ. நான் வந்து நானே லைவ் போட்டு 1.5 மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க ப்ரோ. நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? பாண்டியராஜன் மலை ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டாச்சுங்கண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அப்படி நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வந்தால் கொஞ்சம் ரெகுலராக வாங்க. சரிங்களா ப்ரோ? நான் உங்கள் தம்பி தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. சூர்யா வந்து நான் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துலேருந்து பேசுகிறேன். என்னங்க ப்ரோ? பட் ஆனால் கூகுளில் விஜய் கௌதம் ப்ரோ, பட் கூகுளில் அப்படிலாம் எதுவும் இல்லையே, ஆக்டிவ்ல தான் இருக்காங்க ப்ரோ. 25 to 29 தானே லீவுன்னு இருக்குது அப்படிங்கிறீங்களா? அதாவதுங்க ப்ரோ, இது இப்போ திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் 2-3 வாரத்துக்கு லீவாமா.
Vacation leave.
இதுக்கு வெக்கேஷன், இதுக்கு பேர் வெக்கேஷன் லீவுங்களாமா. அவங்களுடைய சில அந்த பெண்டிங் இருக்கிற ஒர்க்கை பூராமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் மாதிரி பார்த்துட்டு முடிச்சிட்டாங்களாமா. அது முடிச்சிட்டதுனால இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஒர்க் இருந்து எல்லாம் முடிச்சிட்டாங்களாமா. 15, 18 நாள் வரைக்கும் ஃபுல்லாக லீவில் இருக்கிறாங்க அவங்க திருப்பூர் கோர்ட்டில். அதாவது ஜட்ஜஸ் யாரும் இருக்க மாட்டாங்க, அதே மாதிரி லாயர்ஸ் இருக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சில பேர் அந்த உள்ளே இருக்கிற அந்த என்ன சொல்கிறது, இந்த டைப் ரைட்டிங்கில் இருக்கிறவங்க, சின்ன சின்ன வேலை பார்க்குறவங்க, பெண்டிங் படிச்சிருக்கவங்க மட்டும் கொஞ்சம் ஒரு 10, 15 பேர் மட்டும் உள்ளே இருக்கிறாங்க. மற்றபடி லாயர்ஸோ நீதிபதியோ யாரும் கிடையாது, ஜட்ஜஸும் கிடையாது, லாயர்ஸும் கிடையாதுங்க. எல்லாருமே வந்து 2ஆம் தேதியிலேருந்து வருவாங்களாமா இங்கே திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில். சிவா ப்ரோ, என்னங்க ப்ரோ அண்ணாச்சி இந்த மாதிரிலாம்? ஓ இப்படியே போதா வாழ்க்கை போகுதுங்களா? இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு போயிருக்குங்க ப்ரோ. ஆனால் வந்து எங்களை மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு அதுக்கெல்லாம் தோணவே தோணாது. ஓகே ப்ரோ, இந்த மாதிரிலாம் வந்து நண்பா, நீங்கள் சிவா நண்பா நல்ல ஒரு பேர் வச்சுருக்கீங்க. நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வாங்க ப்ரோ. சரியா? தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய பிரச்சனையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட தெய்வங்கள்கிட்ட கொஞ்சம் வேண்டிக்கிங்க ப்ரோ. ஓகேங்களா?
Good fine brother Pandiarajan, good fine brother. I am ஸ்ரீவில்லிபுத்தூரா? அப்படிங்களா? Okay okay. Virudhunagar மாவட்டம். ஸ்ரீவில்லிபுத்தூர் தெரியுங்க ப்ரோ. எனக்கு வந்து எங்க என்ன சொல்றது, எங்க அண்ணன், அதாவது பெரியப்பா பையன் இருக்காங்க. அவங்க வீட்டு ஆளுகளை எங்க அண்ணங்களும் கொஞ்சம் அங்கே இருக்கிறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் இதானே இந்த என்னது சேத்தூர், ராஜபாளையம் அந்த சைடு தானேங்க ப்ரோ. நமக்கு கொஞ்சம் சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க. பாண்டியராஜன் மலே தம்பி வெயிட் பண்ணு சாப்பிட்டு வரேன்றீங்களா? Okay bro. Siva bro, நீங்கள் என்ன ப்ரோ இப்படி பேசுகிறீங்க? எங்களுக்கு இருக்குது 1008 பிரச்சனை, இதில் இது வேறையா எங்களுக்கு? அதை வந்து உங்களுக்கு நிறுத்துறதுக்கு வழி சொல்லணும்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, எங்களை மாதிரி நிறைய பிரச்சனைகளை போய் சிக்கிட்டீங்கன்னா எதுவுமே தோணாது. இல்லை அப்படின்னாக்கா நல்ல சிந்தனை உள்ள வந்து புக்ஸ் படிங்க. அதெல்லாம் வந்து நம்மளுடைய மைண்டு மாறும் கண்டிப்பாக. சரியா? ஓ வாங்க ப்ரோ, குஞ்சுக்கடி குரங்கா வாங்க ப்ரோ. ரொம்ப நாளாகி போச்சுன்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ரொம்ப நாளாகி போச்சு, நானும் லைவ் போட்டு ரொம்ப நாளாகி போச்சு ப்ரோ. குஞ்சுக்கடி குரங்கு நல்லா இருக்கீங்களா? வணக்கம் ப்ரோ.
அது பேர் ஏதோ ஒரு பேர் வருமே.
என் ஒய்ஃப் கேட்குறாங்க ப்ரோ, உங்கள் பேர் ஏதோ ஒரு பேர் வருமே அப்படிங்குது. குஞ்சுக்கடி குரங்கு ப்ரோ, என்ன பிரச்சனை? அதான் ப்ரோ வாழ்க்கையே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அது இன்னைக்கு கொஞ்சம் கோர்ட்டுக்கு போயிருந்தேன் ப்ரோ. அதனால தான் கொடுத்துட்டு ஒரு மாதத்துக்கு மேலே லைவே போட முடியல. ஒரே டென்ஷன், மண்டை காஞ்சிட்டு கிடக்குறேனுங்களா. இன்னைக்கு தான் வந்து எனக்கு வந்து என் பிரச்சனை விஷயமா வந்து நான் கோர்ட்டுக்கு போயிருந்தோம். பல்லடத்தில் உள்ள கோர்ட்டுக்கு வந்து என் கேஸ் அனுப்பியிருக்கிறதா சொல்லியிருந்தாங்களா. அது எல்லாருமே என்ன சொல்கிறது, இங்கே உள்ள எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து, திருப்பூர் எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து என் கேஸை சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லி பல்லடத்துக்கு அனுப்பியிருக்காங்க, பல்லடம் கோர்ட்டுக்கு. நான் பல்லடம் கோர்ட்டே ஆணியே பிடுங்க வேணாம் சாமி, பல்லடம் போலீஸ் கோர்ட்டு வேணான்னு சொல்லி எனக்கு திருப்பூரில் வந்து என் கேஸை வந்து எடுத்து நடத்துங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக போயிருந்தேன். அது மட்டும் இல்லை, என்னது இந்த சினிமாவில் சொல்கிற மாதிரி இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக வந்து என் கேஸை நானே நடத்துக்கிறேன், வக்கீலே எனக்கு வேண்டாம், யாருமே நம்பிக்கை இல்லை, நானே என் கேஸ் விஷயமா நானே பேசி, ஆனால் அதுக்கு வந்து சட்டத்தில் இடம் இருக்குங்களாமா. ஒரு இந்திய குடிமகனாக வந்து நம்மளோட பிரச்சனையாக வந்து நம்ம கேஸை நம்ம வாதாடுறதுக்கு முழு உரிமை இருக்குங்களாமா. ஆனாலுமே வந்து இன்னைக்கு நீதிபதிகள் பூராமே லீவு, நீதிபதி லாயர் எல்லாமே லீவுங்கிறனால 2ஆம் தேதி வர சொல்லியிருக்காங்க ப்ரோ. குஞ்சுக்கறி குரங்குங்க ப்ரோ. அதுக்காக தான் இன்றைக்கி வந்து ஜட்ஜஸ் போயிருந்தோம். திருப்பூர் நீதிமன்றம், அதாவது திருப்பூரில் உள்ள கலெக்டர் ஆஃபீஸும் போய் நீதிமன்றம் போயிருந்தோம். ஸோ ஓகேங்க ப்ரோ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் போட்டு ரொம்ப நாளாக வந்திருக்கீங்க, பரவாயில்ல. குஞ்சுக்கடி குரங்கு நாளைக்கு பார்க்கலாம், ஓகேங்களா. நம்ம என்ன சொல்கிறது, செல்லு சார்ஜர் வேறு அப்படியே முடிய போகுதுன்னு நினைக்கிறேன், சுவிட்ச் ஆஃப் ஆக போகுதுங்க ப்ரோ. ஸோ நாளைக்கு வாங்க ப்ரோ. குஞ்சுக்கடி குரங்கு குட் நைட் ப்ரோ. நாளைக்கு இனிமேல் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தொடர்ச்சியாக லைவ் போடுவோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி ஓகேங்க, பாய்ங்க ப்ரோ, நாளைக்கு பார்க்கலாம், ஓகேவா. இந்த இது அப்படியே டவுன் ஆகிட்டே வருது, 2% தான் இருக்குது charger. Okay, good night bro, good night, good night. நாளைக்கு வாங்க ப்ரோ, சரிங்களா? Good night bro. Okay okay.
Good night.
நாளைக்கு பார்க்கலாம் ப்ரோ. நீங்க ஏதாவது பண்ணணுமான்னு கேட்குறீங்களா? இல்லைங்க ப்ரோ, பார்த்துக்கலாம் விடுங்க. எனக்கு வந்து நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு ஹெல்ப் மட்டுங்க ப்ரோ. என்னன்னா, நம்ம போடுற அந்த லைவ், அதாவது இங்க வீட்ல இருந்து பேசுற சொல்லல. கலெக்டர் ஆஃபீஸு, அப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் போடுற லைவ் வந்து உங்களுடைய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்ல ஏதாவது இருந்தா நீங்க கொஞ்சம் அத வந்து இன்னும் கொஞ்சம் என்ன சொல்றது ஃபார்வர்ட் பண்ணி விட சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொல்லி கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ண சொல்லி சொல்லுங்க. அப்பதான் நம்ம அரசு, நம்ம அதிகாரிகள் கவனத்துக்கு போற வரைக்கும் நம்ம ஃபார்வர்ட் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ ஃபார்வர்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்க. சரிங்களா ப்ரோ? சரிங்க ப்ரோ. நான் வச்சிடுறேன் ப்ரோ. நானும் கொஞ்சம் போய் தூங்க போறேன். நாளைக்கு நைட்டு கரெக்ட்டா ஒரு 10 மணிக்கு மேல லைவ் போடுறதுக்கு ட்ரை பண்றேன். Okay, good night bro. Bye. பரவால்ல. இன்னைக்கு நெறைய பேர் வந்திருக்காங்க.